seeman வந்து அவர் பேசுவார், தினம் தினம் ஒரு பேசுவார். அவர் ஒரு ஒரு நிலைப்பாடு இல்லாதவர். சொன்ன சொல்லில் உறுதியாக இருக்கக்கூடியவர் அல்ல seeman என்பவர். இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார். இன்னைக்கு சொல்கிறதை நாளைக்கு மாற்றி பேசுவார். அதுதான் seeman. எப்படி கோயபல்ஸ் பிரச்சாரம் பண்ணி ஒரு நாட்டையை சீரழிச்சாங்களோ அதேமாரி ஒரு இந்த தமிழ் தேசியத்தை நன்றாக இருக்கிற ஒரு தமிழ்நாட்டை ஒரு நாசக்கார நாடாக மாற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் seeman. அவர் ஏற்கனவே இதேமாரி சொல்வார். சொல்லிட்டு அதை வச்சு அரசியல் லாபம் சம்பாதிக்கலான்னு பார்ப்பார். ஆமாம், ஒவ்வொரு நாளும் ஒரு ட்ரெண்ட், அவர் ட்ரெண்ட் வரணுக்கோசரம் ஒவ்வொரு நாள் ஒரு விஷயத்த சொல்லுவார்.
இல்ல, இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் 26ல நீங்க பாருங்க, இப்ப எப்பவும் சொல்லாத அளவுக்கு ஒரு உறுதியோட சொல்றாரு, 26ல பாருங்க நான் என்ன பண்றேன் அப்படின்னு.
இல்லை, 26ல பார்க்க வேண்டிய இல்லை. அவர் கட்சியிலேருந்து எல்லாமே ஒரு வாரம் வெளியே போயிட்டு இருக்காங்களா? 26 அவர் மட்டும் தான் நிற்பார். seeman மட்டும் தான் தனிநபர் இருந்து யார் ஓட்டு போட? மக்கள் ஓட்டு போடணுமா இல்லையா? மக்கள் ஓட்டு போட்டால் தானே ஒரு 2026 அவர் அரசியல் பண்ண முடியும்.
இல்ல, அவர் என்ன
மக்களுக்கு எதிராக நிற்கிறவர் எப்படி மக்கள் அங்கீகரிப்பாங்க?
இல்ல, வழக்கமா ஒரு கட்சி கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு 3000 பேர் போனாலும் சரி, இல்ல ஒருத்தர் பொறுப்பாளர் வெளியே போனாலும் எனக்கு ஒரு ஓட்டு தானே போச்சு அப்படிங்கிறாரு. அவரோட கட்சி கட்டமைப்பே வந்து சோசியல் மீடியா கட்டமைப்பு தான், அவர் பேசினாலே ஓட்டு விழுந்துரும் அப்படிங்கிறாங்க.
அதுதான் அவருடைய ப்ளஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அதுதான் அவருடைய வந்து மைனஸாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எந்த சோசியல் மீடியாவை வச்சு அவர் இன்னைக்கு வளர்ந்தாரோ அதே வந்து இன்னைக்கு சமூக ஊடகம் தான் இன்னைக்கு அவருக்கு எதிராக நிற்குது. அவருடைய ஏன்னா இன்னைக்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த சமூக ஊடகத்தில் அவர் எந்த செய்தியை பேசினாரோ அந்த செய்திக்கு எதிராக இன்னைக்கு களமாடிட்டு இருக்க ஒரு நபராக தான் வந்து seeman இருக்கிறார். வடநாட்டவர்களை விரட்டுவான்னு சொல்றது என்ன? இன்னைக்கு தேவை என்ன இருக்கிறது? இன்னைக்கு அந்த அரசியல் சேவை என்ன இருக்கிறது? விரட்ட வேண்டும் என்பது உண்மை. அவர்களை வந்து இந்த சமூகத்தில் வந்து தமிழர்களுடைய ஆதிக்கத்தை வந்து ஒழிக்கிறாங்க, தமிழர்களுடைய வேலைவாய்ப்பை பறிக்கிறாங்க, தமிழர்களுடைய வந்து பொருளாதாரத்தை வந்து சுரண்டுறாங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதை எப்படி கையாளணும் அப்படி கையாள வேண்டும். இவர் வந்து வெறும் அரசியலுக்காக பேசுகிற வார்த்தை அது. இது அரசியலுக்காக பேச எந்த காலத்துக்கும் நடைமுறைப்படுத்த முடியாது,
அதை கட்டுப்படுத்தலாம், ஆனா அதை ஒழிக்கிறது, துரத்துறது.
ஒழிக்க முடியாது. இல்லை, இன்னைக்கு எல்லாமே நாமளும் தமிழர்களும் பெரிய இடங்களை போய் நாம் வாழ்றோமா இல்லையா? இன்னைக்கு வந்து மும்பையில இருந்து தமிழக உலகம் முழுக்க வாழ்கிற ஒரு சமூகமாக இன்றைக்கு தமிழ் சமூகம் இருக்கிறது. அப்படி வந்து நாம் வேற ஒரு நாட்டில் இருக்கிற அந்தந்த பூர்வீக குடிகள் வந்து நம்மளை வந்து விரட்டினா என்ன ஆகும்? அது வந்து இன்னி ஆமாம், அவர் அங்கே தானே சம்பாதிக்கிறாரு.
சீமானுக்கே வெளிநாட்டுல இருந்து அதிகமா பணம் வருது.
இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்கள் தானே அதிகப்படியான வந்து பணக்குவியல் அந்த கொட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதுவும் தடைப்பட்டு சூழல் வந்து போச்சு. அவருடைய வந்து அரசியல் பின்புலத்தால் அவருடைய வந்து முற்போக்கு சிந்தனை எல்லாம் மாறி பிற்போக்கவாதியை மாறினதால இன்னைக்கு எல்லாமே ஒரு ஒரு கட்டத்தில் தடைப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி தான் வந்து அவருடைய இந்த சொல்லாடலும் வந்து வடநாட்டவர்களை வந்து விரட்டி நான் வந்து 26ல வந்து பெரிய மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்றதால அது வந்து ஒரு ஹம்பக், ஒரு வந்து பொய் பிரச்சாரம் அது.